கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எஸ்தர் புஸ்தகத்துல ஒரு சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்குது. அங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை வருது. யூதர்களெல்லாம் அழிச்சிடலாம்ப்பா அப்படின்ட்டு ஒரு திட்டம் போடுறாங்க. திட்டம் போட்டு ராஜாவும் வந்து கையெழுத்து போட்டாரு. அங்கே வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. யூதர்களை அழிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்த உடனே இங்க வந்து எஸ்தர் கிட்ட வந்து மொர்தெகாய் சொல்றாரு, இங்க பாருமா, நீ வந்து ராஜாத்தி இருக்கிறதுனால நீ போயிட்டு ராஜா கிட்ட பேசு, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதாவது பண்ணுங்கன்னு பேசு அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க சொல்றாங்க, ஐயோ அதெல்லாம் என்னால பண்ண முடியாது, ஏன் அப்படின்னா வந்து ராஜா கூப்பிட்டாதான் உள்ள போகணும், ராஜா கூப்பிடாம யாருமே உள்ள போகக்கூடாது அப்படின்ட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே அவர் வந்து திரும்ப வந்து கோவப்பட்டு திட்டுறாரு, இதுக்காக தான் உனக்கு வந்து இந்த ராஜா மேன்மை கொடுக்கப்பட்டிருக்கலாம், நீ பாட்டி இப்படி பேசினா எப்படிமா இது, இப்படி நீ பண்றதா இருந்தா நீயும் உன் குடும்பத்தாரும் அழிந்து போவீர்கள் அப்படின்ட்டு கோபமா திட்டுறாரு. திட்டின உடனே அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க பாருங்க. எஸ்தர் மொர்தெகாய்க்கு மறுபடியும் சொல்ல சொன்னது, நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடி வர செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னான். அப்பொழுது மொர்தெகாய் புறப்பட்டு போய் எஸ்தர் தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தான். 3ஆம் நாளிலே எஸ்தர் ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு ராஜ அரண்மனையின் உள் முற்றத்தில் ராஜா கொலுவிருக்கும் ஸ்தானத்துக்கு எதிராக வந்து நின்றாள். ராஜா அரண்மனை வாசலுக்கு எதிராக கொலுமண்டபத்தில் ராஜாசனத்திலே வீற்றிருந்தான். ராஜா ராஜஸ்ரீயாகி எஸ்தர் முற்றத்தை நிற்கிறதை கண்டபோது அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைத்ததினால் ராஜா தன் கையில் இருக்கிற பொற்செங்கோலை எஸ்தரிடத்தில் நீட்டினான். அப்பொழுது எஸ்தர் கிட்ட வந்து செங்கோலின் நுனியை தொட்டாள். பாருங்க, முதல்ல இதே எஸ்தர் ராஜா தான் முந்தின அதிகாரத்துல சொல்றாங்க, ராஜா கூப்பிடாம போகக்கூடாது, போனாக்கி என்னன்னாலும் நடக்கலாம், ஒருவேளை கொன்னா கூட கொன்றுவாங்க, அதனால ராஜா கூப்பிடாம போகக்கூடாதுங்க அப்படின்ட்டு மொர்தெகாய்க்கு சொன்ன அதே எஸ்தர் ராஜாத்தி உபவாசம் இருந்து ஜெபிச்சுட்டு போகும்போது ராஜாவுடைய கண்கள்ல தயவு கிடைக்கிறது. ஸோ இதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது நீங்களா கற்பனை பண்ணிட்டு இருப்பீங்க, இதெல்லாம் நடக்காதுங்க, இதெல்லாம் முடியாதுங்க, என் வீட்டுக்காரெல்லாம் மனம் திரும்பவே மாட்டார், என் வீட்டுக்காரர்கிட்ட நான் ஊழியம் பண்ணணும்னு சொன்னாலே அவர் கோவப்படுவாரு, என் பிள்ளைங்கெல்லாம் வந்து ஊழியத்துக்கு போறதுனாலே ஒரு மாதிரி பாக்குறாங்க, எங்க ஊருக்காரங்கெல்லாம் வந்து ஊழியத்துக்கு போகும்போது ஒரு மாதிரியா பாக்குறாங்க, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு வெளியே சொன்னாக்கே அவ்வளவுதாங்க அப்படின்ட்டு நீங்க பலவிதமான கற்பனைகளோட இருக்கலாம். நீங்க உபவாசிச்சுட்டு ஜெபம் பண்ணுங்களேன். ஒருவேளை மனைவி ரட்சிக்கப்பட்டவங்களா இருக்கும், கணவன் ரட்சிக்கப்படாதவரா இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது மனைவி ஜெபம் பண்ணுங்க, உபவாசித்து ஜெபம் பண்ணுங்க. இங்க வந்து ஒரு 3 நாள் ஜெபம் பண்ணாங்க. ஸோ இதே மாதிரி நீங்க ஒரு 3 நாள் ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்க அப்பா உங்க கணவனார்கிட்ட போயிட்டு அப்ரோச் பண்ணுங்க, இப்படி ஒரு ஊழியம் இருக்குது, எனக்கு போகணுன்னு இருக்குது, போயிட்டு வரட்டுமா அப்படின்னு கேளுங்க. அப்போ அந்த டிஃப்ரென்ஸை நீங்க பார்க்க முடியும். உபவாசத்துக்கு முன்னாடி உங்க கணவர் எப்படி இருந்தார், உபவாசத்துக்கு அப்புறம். இங்கேயும் அதான் சொல்லப்படுது, ராஜா கூப்பிடாம போகக்கூடாதுங்க அப்படின்ட்டு. ஆனால் இங்க ஜெபிச்சுட்டு போகும்போது அங்க வந்து அப்படியே மாறுதலா நடக்குது. ராஜாவுடைய கண்களில் ராஜாத்திக்கு தயவு கிடைக்கிறது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் இதை நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒருவேளை இது வரைக்குமே உங்க கணவனாருக்கு நீங்க பயந்துகிட்டே இருக்கலாம், மனைவிக்கு பயந்துகிட்டே இருக்கலாம். சிலவங்கள கணவனார் ரட்சிக்கப்பட்டிருப்பார், மனைவி ரட்சிக்கப்படாம இருப்பாங்க. இவர் மனைவிக்கு பயந்து பயந்து ரகசியமா சர்ச்சுக்கு போவார், ரகசியமா ஊழியத்துக்கு போவார். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உபவாசித்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் காரியத்தை மாறுதலாய் வாய்க்க பண்ணுவார், மாறுதலாய் முடிய பண்ணுவார். அதனால எதுக்கும் கவலைப்படாதீங்க. உபவாச ஜெபம் அது வந்து ஆண்டவர்கிட்ட இருந்து ஒரு பதிலை நம்மளுக்கு கொண்டு வரும், காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணும். நீங்க நினைக்கிறதுக்கு விரோதமாய் அது நடந்து முடியும். அதனால உங்களுடைய நினைவுகளை ஸ்டாப் பண்ணிட்டு, இன்னைக்கு நிறைய பேர் அதான் அவங்க ஃபிக்ஸே பண்ணிட்டாங்க, என் வீட்டுக்காரர் இப்படிதான் சார், இனிமேல் அவரை மாற்றவே முடியாது, மனைவி இப்படியே தான், என் பிள்ளைங்க இப்படியே தான், ஊர்க்காரங்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு நம்மளா ஒரு கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இங்க எஸ்தர் ராஜாத்தையும் அதுதான், அவங்களாம் கற்பனை பண்ணிட்டாங்க, ராஜா கூப்பிடாம போக முடியாது, அவ்வளவுதான். அப்ப இங்க இப்ப என்ன நடந்துச்சு, ராஜா கூப்பிடாம தானே போயிட்டு இருக்கிறாங்க, ஒண்ணுமே நடக்கலையே. அப்ப இந்த மாதிரி நிறைய பேர் கற்பனை பண்ணிட்டு இது நடக்காது, இது முடியாது, இது அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதனால தயவு செஞ்சு உங்களுடைய கற்பனைகள் எல்லாவற்றையும் நிப்பாட்டிட்டு ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுடைய பிள்ளைகளுடைய இருதயத்துல, கணவனாருடைய இடத்துல, மனைவியுடைய இருதயத்துல, உங்க பெற்றோருடைய இருதயத்துல, உங்க ஊர்க்காரங்களுடைய இருதயத்துல ஆண்டவர் பேசுவார், காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுவார். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.